என்ன நிறையா பார்த்துட்டோன்னா, அவர் ரொம்ப கோபமானவர், கடினமானவர் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துறார். ஏன்னா பழைய ஏற்பாடு தேவன் அவர் என்ன செய்கிறாரு? ரொம்ப கோபமாக தன்னை காமிச்சவர். சீக்கிரத்தில் பழி தீர்க்கணும், எதாக இருந்தாலும் செட்டில் பண்ணிடணும் அப்பப்போ அப்படின்னு சொல்லி ஒரு கோப தன்மையில் தான் நிறையா பழைய ஏற்பாடு கடவுளை நம்ம பார்த்துருக்கோம், பிதாவை பார்த்துருக்கோம். ஆமா இல்லையா? ஆமா இல்லையா? ஸோ அப்போ பழைய ஏற்பாடு கடவுளை பார்த்த மக்கள் அவர் ரொம்ப பயங்கரமானவர், மகா பரிசுத்தர். அவர் அவருக்கு முன்பாக வாசிக்க முடியாது. ஓகே, ஸோ நிறையா காரியங்கள் அவர் அவருடைய எண்ணத்தில் வந்து நிறையா காரியம் ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர் மாதிரி அங்கே காட்சியளிக்கப்பட்டிருக்கிறது. மோசேகிட்ட என்ன சொன்னார்? கல்லுக்கிட்ட பேசு, தண்ணி வரும்னாரு. ஒரு கல் குச்சி கையில் அந்த தடியை எடுத்து அடிச்சு விட்டார். சொல்லிட்டாரு, நீ கானான் தேசத்துக்குள்ளே பிரவேசிக்க மாட்டாய் அப்படிச்சு. என்னங்க, என்ன நியாயம் அது? கோபத்தில் அடிச்சிட்டேன் அப்படின்னு. ஏய், உன்னை குறித்து நான் என்ன டைட்டில் வச்சுருக்கேன், உன்னை குறித்து நான் என்ன மேன்மையாக பேசிட்டுருக்கேன், மோசே மிகவும் சாந்தம் உள்ளவர், எப்படி நீ கோவப்பட முடியும்னு சொல்லிட்டு உன் குணாதிசயத்துக்கு மாறுவா நீ செஞ்சனால நீ கானான் தேசத்துக்குள்ளே போக மாட்டேன்ட்டார். Hello, just one different act. பேச சொன்னார், அடிச்சிட்டார். ஏன்? அந்த மக்கள் மேலே உள்ள கடுப்பில் எவ்வளோதான் நான் செய்யறேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு கடுப்பில் அடிச்சுட்டார். ஆனால் ஆண்டு மோசே என்ன சொன்னார்? மிகவும் சாந்தம் உள்ள ஒரு மனுஷனா.
அதனால் அவர் ட்ரிப் கேன்சல். ஸோ ஜோஷுவா வந்து டேக் ஓவர் பண்ண வேண்டியதாச்சு. அப்போ நீங்கள் பழைய ஏற்பாடு கடவுளை பார்த்த பிறகு இப்போ நீங்கள் பழைய ஏற்பாடு கடவுளை பற்றி பேசுனீங்கன்னா, இன்றைக்கி நம்ம புதிய உடன்படிக்கையில் இருக்கிறோம். ஏ இயேசு கிறிஸ்துவை அறிஞ்சிருக்கிறோம். ஆனால் நீங்கள் அடிக்கடி இந்த பழைய ஏற்பாடு கடவுள்கிட்ட போய் அப்பப்போ நீங்கள் போய் பார்க்கும்பொழுது என்ன ஆயிடுதுன்னா ஒரு குழப்பம் வந்துடும். அப்போ நம்ம இப்போ போகிற இந்த போதனையில் வந்து ரொம்ப இன்னும் ரொம்ப கூட குழப்பமாயிரும். சரியா? ஸோ நம்ம என்ன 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 நிறையா பார்த்துட்டோன்னா, அவர் ரொம்ப கோபமானவர், ரொம்ப கடினமானவர் அப்படின்னு சொல்லி. ஆனால் புதிய ஏற்பாடில் இயேசு கிறிஸ்துவை யார் அனுப்புகிறா? யார் அனுப்புகிறா? அவர் தான் அனுப்புகிறாரு. என் மக்களை மறுபடியுமாக என் பக்கம் திருப்பறதுக்கு வேறு எந்த ஒரு பரிகாரமும் நான் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி தேவன் என்ன செய்கிறாரு? தன்னுடைய ஒரே மகனை அனுப்புகிறார். ஓகே, அவர் இயேசுவாக வெளிப்பட்டார்.